ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி பத்து, இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. அறமோடு தர்ம பலம் கொண்ட குருவே, அரங்கனே, ஆறுமுக ஞானியே, வரம் தந்து சுப்பிரமணியர் யானும் வழங்குவேன் உந்தனுக்கு ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் ஆசி மாதம் பதிமூணாம் நாள், இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. ஆசியதும் அரங்கனுக்கு ஆறுமுகன் யான் அனுகூலம் நித்தம் நித்தம் செய்து வர வாசி வென்ற ஞானிகளும் கூட வலம் வந்து அரங்கன் குடிலை அலங்கரித்து வர வருகவே. வையகத்தில் அரங்கமகான் தொடர்பு தொடர்பு கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் வடிவேலன் என் பரிபூரண அனுகூல ஆசி உண்டு. உண்டான தர்ம பாதையை பின்பற்றி உலகமெல்லாம் அன்னதான சேவைதனை வெகுவாக உலகோர் எல்லா தடத்திலும் ஆற்றல் பட கிளைகளாக உருவாக்கி சேவையாற்ற அனைத்து கிளைகளிலும் ஆறுமுகன் யான் இறங்கி அற்புதம் நடத்துவேன். அன்பர்களிடையே தொண்டும் ஆர்வமும் தர்ம பலமும் அரங்கன் பெருமை கூறும் ஆற்றலும் சர்வ வல்லமையும் ஆறுமுகன் யான் தந்து அரங்கன் வழியில் உலக மாற்றம் பெற அருளு அருள்வேன். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.